வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe சின்ன வெங்காய ஊத்தப்பம். அதுக்கு தேவையான பொருட்கள் தோசை மாவு, நல்லெண்ணெய், சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேஃபாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ சின்ன வெங்காய ஊத்தப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தவா அடுப்பில் வச்சு தவா சூடானதுக்கப்புறமா மாவு ஊற்றுங்க. 2 கரண்டி மாவு ஊற்றிருக்கிறேன். ஊத்தப்போனால் கொஞ்சம் திக்காக தான் இருக்கும் தோசை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சாம்பார் வெங்காயத்தை அதில் மேலே தூவிடலாம். அப்படியே சின்ன வெங்காயத்தில் நிறைய சத்து இருக்குது. இப்போ இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்டிங்கன்னா. இப்போ இதை சுற்றி எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த வெங்காயத்தை இப்படி மாவில் நல்லா அமுக்கி விட்ருங்க. இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா வெங்காயம் மாவில் அப்படியே மிக்ஸ் ஆகிடும். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ தோசை ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இப்படி திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு இது நல்லா இப்படியே அமுக்கி விட்டுறணும். அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். இல்லைனா வெங்காயம் கருகிடும். இப்படி நீங்கள் ஒரு பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு வெங்காயம் வெந்திருக்கா அப்படின்ட்டு. வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பை கூட்டி வைங்க. தோசை வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
தோசை இப்படி திருப்பி பாருங்கள். இந்த மாதிரி கலர், இந்த கலரில் எல்லா வெங்காயமே வரணும். வர அளவுக்கு திருப்பியே ஒரு தடவை போட்டுருங்க. இப்போ தோசை எடுத்துருங்க. இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சமையல் குறிப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.